நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா இதை பத்தியே தான். உதயநிதி
அது கொஞ்சம் அர்ஜென்ட், உள்ள வாங்க.
சாரி சார். ஏ சிதம்பரம் சார் கிட்ட பேசிட்டு இப்போ வந்துடுறேன்.
சிவா சார் கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
பாரதி சார்ட்ட பேசிட்டு இப்போ வந்துடுறேன்.
சார் நீங்க பேசிட்டு இருங்க.
இல்ல நீயும் போயிட்டு எனக்கு தனியா பேசிட்டு இருக்கமா, உட்கார்ற.
ஸ்டாலின் அவருடைய பிரச்சாரம் தமிழகத்துல சூடு பிடிச்சு நடந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சாரத்தின் விளைவாக பலதரப்பட்ட இளைஞர்கள் திமுகவை நோக்கி வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு பக்கம் இணையதளங்கள்ல கழக உடன்பிறப்புகள் உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதெல்லாம் இல்லைங்க, செல்லாது செல்லாது, அண்ணாமலைதான் தமிழகத்தின் உயர்ந்த தலைவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு காந்த சக்தி இருக்கு, அப்படியே எல்லாரும் இழுக்கிறாரு அப்படின்னு ஒரு பக்கம் பிஜேபி ஒரு பக்கம் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த உருட்டல்களுக்கு மத்தியில நாட்டு நிலைமை என்ன அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்றதுக்காகத்தான் இந்த பதிவு. சரி, மக்கள் நிலைமை என்னவா இருக்குது இந்த கழக ஆட்சியில அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ பாருங்க. பார்த்தீங்களா? இது வந்து ஏதோ லண்டன்ல இல்லை, பிரிட்டன்ல இல்லை, உத்தரப்பிரதேசத்துல இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் தான். திராவிட மாடல் ஆட்சி நடக்கக்கூடிய தமிழ்நாட்டில் தான். தம்பி என்னப்பா அது நம்ப முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஃபேஸ்புக்கில் வந்த பதிவைத்தான் எடுத்து போடுறேன், சரிதானா? அதனால் அந்த ஃபேஸ்புக் பதிவில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த வண்டி தேனியிலிருந்து திருப்பூர் வரைக்கும் போகுது. தேனியிலிருந்து திருப்பூர் வரைக்கும் போகக்கூடிய அரசு பேருந்து. அவருடைய நம்பர் பார்த்தீங்கன்னா எழுதி வச்சு படிக்கிறேன் துண்டு சீட்டு நினைக்காதீங்க, முதலமைச்சரே எழுதி வச்சு படிக்கும்போது நம்ம சாதாரண ஆளுதான் எழுதி வச்சு படிக்கலாம். TN 57 N 2352, TN 57 N 2352, Theni முதல் திருப்பூர் வரைக்கும் போகக்கூடிய அரசு பேருந்து தான் இந்த லட்சணத்தில் இருக்கிறது. மக்கள் இந்த மாதிரியான வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்க, திராவிட இளவரசர் ஹம்மர் கார் எத்தனை கோடி அப்படிங்கிறது எனக்கு தெரியலைங்க, காரோட டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல. ஹம்மர் கார் எத்தனை கோடி இருக்கும் நீங்க தேடி தெரிஞ்சுக்கிடுங்க. அந்த ஹம்மர் கார்ல சொகுசு பயணம் போறாரு. அது வந்து ரெட் ஜெயின் நிறுவனத்துக்கு சொந்தமானது, ரெட் ஜெயின்ல இருந்து விலகிட்டாரு அப்படின்னு ஒரு கூட்டம் உருட்டம். மதிப்புக்குரிய கழக உடன்பிறப்புகளே, கழகத்துக்கு முட்டு கொடுக்கக்கூடிய முட்டாள்களே, உங்களிடத்துல ஒரு சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். நம்ம நாட்டினுடைய முதலமைச்சர் மற்றும் அவருடைய மகன் அவர்களெல்லாம் அனுபவிக்கிற சொத்துக்கள், இந்த குடும்பத்தினர் அனுபவிக்கிற சொத்துக்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தது அப்படின்னுட்டு நான் மற்றவங்கள மாதிரி தலைவர் வந்து ட்ரெயின்ல டிக்கெட் எடுக்காம வித்தவுட்ல வந்துட்டாரு அப்படின்னு கண்ணதாசன் சொல்றது போல, அஇஅதிமுக பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா சொன்னது போல நான் சொல்ல மாட்டேன்.
அவங்க சொன்னது போல நான் சொல்ல மாட்டேன். நான் என்ன கேட்குறேன், அவங்க கதை வசனம் எழுதி சம்பாதிச்சதாவே இருக்கட்டும். கதை வசனம் எழுதி அப்படியே சம்பாதிச்சு நிறைய காரு பங்களான்னு வச்சிருந்ததாவே இருக்கட்டும். அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர்கிட்ட ஒரு 500 ஏக்கர் அப்படி சென்னை சிட்டிக்குள்ளே இருந்ததா வச்சுக்கிடுவோம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்கிட்ட இருந்தா வச்சுக்கிடுவோம் ஒரு பேச்சுக்கு. உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, உங்களுக்கே கழக உடன்பிறப்பு உங்களுக்கே நம்பிக்கை இல்லை, நிலைமையை பார்த்துக்கிடுங்க. சரி, ஒருவேளை முத்தமிழறிஞர்கிட்ட அவ்வளோ சொத்து இருக்கிறதா ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிடுவோமே. இன்னைக்கு இருக்கிற சன் நெட்வொர்க்கிட்ட கிட்டத்தட்ட 40 சேனல்கள் இருக்குங்கிறான். சூர்யா, அஜய், குஜய், கிஜய்னு என்னமோ 50 சேனல் வச்சிருக்காங்க. எல்லா லாங்குவேஜிலும் சேனல் இருக்குது. சேனல்ஸ் மட்டும் சன் நெட்வொர்க் தனியாக இருக்குது. இது இல்லாமல் ஒவ்வொரு சேனல்கள்லையும் நாடகம் நடிக்கிறதுக்கு சீரியல்ஸ், மெகா சீரியல்ஸ் ஓடுது இல்லையா? மெகா சீரியல்ஸ் வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான சீரியல்ஸ் நடக்குது. அத்தனை சீரியல் கம்பெனிலையும் ஃபண்ட் பண்ணி அவ்வளோ ஆக்டர்ஸையும் உள்ள நடிக்க வைக்கிறாங்க. எல்லா ஸ்டேட்டினுடைய பாலிடிக்ஸையும் கட்டுப்படுத்துறாங்க. இது எது? Sun network. இந்த சன் நெட்வொர்க் ஆரம்பிக்கிறதுக்கு பணம் எங்கிருந்து வந்தது அப்படின்ற கேள்வியை கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா சன் நெட்வொர்க்கு BSNL ஏதோ பணம் கொடுக்கல, ஆட்டையை போட்டேன், கேபிள் திருடன் அப்படிலாம் நான் வந்து பூமர் அன்கிள்ஸ் மாதிரி நான் கேள்வி கேட்க மாட்டேன். 2Gயில் சம்பாதிச்ச பணம் தான் அப்படின்னு நான் பூமர் அன்கிள்ஸ் மாதிரி சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, சரிதானா? வெறும் சன் நெட்வொர்க்கில் இவ்வளோ காசு. சன் பிக்சர்ஸ் எந்திரன் படம் எடுக்கிறதுக்கு பணம், ரஜினி சம்பளமே 100 கோடி அப்படிங்கிறாங்க. அப்படின்னா எத்தனை கோடி செலவு பண்ணி இந்த படத்தை எடுத்திருப்பாங்க? எங்கிருந்து வந்தது காசு? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கதை வசனம் எழுதித்தான் போட்டு சம்பாதிச்சாரு அப்படின்னு கழக உடன்பிறப்பு உருட்ட அதை நாங்கள் நம்புறோம்னா, நாங்கள் ஒன்றும் முட்டா கூமுட்டைன்னு எங்கள் மூளையில் எழுதலை, நாங்கள் ஒன்றும் ஊப்பி அப்படின்னு எங்கள் மூளையில் எழுதலை, அப்படின்னு எங்கள் மண்டையில் எழுதலை, சரிதானா? அதனால் அதை நம்ப வேண்டிய அவசியம் போடலாங்க எங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, கழக உடன்பிறப்புகள் நாங்கள் அப்படித்தான் நம்புவோம் அப்படின்னா மாட்டுச்சாணி திங்க வடக்கனுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லைன்னு அர்த்தம். மோடி ஒண்ணுக்கு போனா இனிக்குதுன்னு பிடிச்சி குடிக்கிற கூட்டம் மாதிரியே ஆகி போயிருவீங்க கிட்டத்தட்ட நீங்க ஒரு காலத்துல. அப்படி ஆனாலும் ஆயிருவீங்கன்னு நினைக்கிறேன். முத்தமிழறிஞர் டாக்டர் குடும்பத்தினர் வந்து என்ன சொன்னாலும் உண்மையை நம்புறீங்கன்னா நீங்க ஒரு முட்டா புண்ணாக்கு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இப்ப பாருங்க, நம்ம தயாநிதி மாறன் இருக்கார் இல்லையா, அவருடைய வாரிசுகள்லாம் பாத்தீங்கன்னா காலில் போடுற செருப்பு இருக்கு இல்லையா, நம்மெல்லாம் காலில் போடுற செருப்பு என்ன பண்ணுவோம், 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபாய்க்கு வாங்குவோம். இந்த காலில் போடுற செருப்பு ஷூ எல்லாம் தயாரிக்கிற கம்பெனி வச்சிருக்கிறாங்களாம். பாவம் அந்த பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஏழை, நீட் எக்ஸாம் எழுதி பார்த்தாங்களாமா, நீட்டில் வந்து இது பண்ணல, அதனால வெளிநாடுக்கு போய் படிச்சாங்களாம். படிச்சுட்டு வந்து இந்தியாவில் செருப்பு தயாரிக்கிற கம்பெனி வச்சு சமத்துவத்தை பேண போறேன்னு சொன்னாங்களாம். கேட்க நல்லா இருக்கு இல்லையா? ஆனால் அந்த செருப்பு ஷூ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச விலையே 30,000 ரூபாய், 30,000, 30,000 ரூபாயே அந்த கம்பெனியில் கொடுத்து ஒருத்தன் செருப்பு வாங்கி காலுக்கு போடுற லட்சணத்தில் இந்தியா வளர்ந்துருச்சு. அப்போ ஒரு குறைந்தபட்ச பொருளே அந்த விலை விற்குதுன்னா அதிகபட்சமாக எத்தனை லட்சத்துக்கு விற்குன்னு பார்த்துக்கிடுங்க. அதை வாங்குறதுக்கு கூட்டம் இருக்குது. சரி, அந்த கம்பெனியை கிரியேட் பண்றதுக்கு பணம் எவன் கொடுத்தான், எங்கிருந்து வந்துச்சு இந்த காசு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நீங்க வந்து திருந்திட்டே அர்த்தம். கேட்க மாட்டோங்க. கலைஞர் அவர்கள் கதை வசனம் எழுதி தான் சம்பாதிச்சார் அப்படின்னா போடா முட்டா கூவை அப்படின்னு எவனா உங்க சொல்லிடுவேன். அதுக்கு முன்னே உஷாராயிருங்க. சரிங்க, நான் வந்து திருந்திடுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிங்க, கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிங்க. அரசாங்கத்தை நடத்தின அவருடைய குடும்பத்தினருக்கு பல தலைமுறைகளுக்கு சொத்து வந்துருச்சு. அதுக்கு ஓட்டு போட்ட உங்க குடும்பம் ரேஷன் கடை வரிசையில நிற்குது. எப்படிங்க? அதுக்கு ஓட்டு போட்ட உங்க குடும்பம் ரேஷன் கடை வரிசையில் நிற்குது. திமுகவிற்காக கொடியேற்றின குடும்பங்கள் சீரழிஞ்சு போச்சு. போஸ்டர் ஒட்டினவன் போஸ்டர் ஒட்டே கடைசி வரைக்கும் ஏழையா இருந்துட்டான். ஒரு ஒன்றிய கவுன்சிலர், ஒரு மாவட்ட கவுன்சிலர் கூட ஆக முடியாம போயிட்டான். சரிதானா? மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த கட்சிக்காக சண்டை போட்டு ஜெயிலுக்கு போய் வாழ்க்கையை தான் கெடுத்திருக்கான். அந்த கட்சிக்காக திமுக, அதிமுக, திமுக, மதிமுக, திமுக, காங்கிரஸ்ன்னு சண்டை போட்டு வாழ்க்கையை தொலைச்சவன் பல பேர். சரிதானா? ஆனா இந்த கட்சியில் இருந்த மேல்மட்ட தலைவர்கள் அப்படின்னு சொல்ற எம்எல்ஏ, எம்பிக்கள் ஆனவங்க அவங்களோட பிள்ளைகள்லாம் பாருங்க, இன்னும் ஒட்டநாப்பில் நேரம் வந்து ஸ்ட்ரைட்டா எம்எல்ஏ ஆயிடுறாங்க. பிடிஆருங்கிறாங்க, பிடிஆர் பேரங்கிறாங்க, ஸ்ட்ரைட்டா வந்துடுறாங்க. எங்கேயும் போஸ்டர் ஓட்டல, கொடி பிடிக்கல, நேரா நிதியமைச்சர் பதவி. எந்த தேர்தலையும் போட்டியிட வேண்டாம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய மகள் ராஜ்யசபா சீட்டு, ஸ்ட்ரைட்டா அமைச்சர். ஒரே ஒரு தேர்தல் இப்பதான் தூத்துக்குடியில போட்டிட்டு ஜெயிச்சிருக்காங்க. நாம கொஞ்சம் யோசிக்கணும். ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். ஒரே ஒரு தடவை ஒருத்தரை எம்எல்ஏ ஆக்குனீங்க. யார? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை எம்எல்ஏ ஆக்குனீங்க. அவர் அப்படியே அப்படி இப்படி பண்ணி முதலமைச்சர் ஆனார். ரைட்டா நீங்க முதலமைச்சருக்கு அவர் ஓட்டு போடல, முதல்ல எம்எல்ஏ தான் ஆனாரு. அதுக்கு பிறகு கட்சியில உள்கட்சி பிரச்சனை அதுல வந்து எப்படியோ முதலமைச்சர் ஆயிட்டார். ஆனதுக்கு பிறகா கிட்டத்தட்ட 60 வருஷமா தமிழ்நாட்டில் எவ்வளவு வாங்க முடியுமோ அவ்வளோ வாங்கிட்டாங்க. எத்தனை காலேஜ், எத்தனை பள்ளிக்கூடம், இதெல்லாம் சகிச்சுக்குவேன் அப்படின்னீங்கன்னா சகிச்சுக்கிட்டு ஊப்பியாவே இருந்துட்டு போங்க கடைசி வரைக்கும். ஊப்பியா இருக்கிறது ஒண்ணுதான், மாட்டுச்சாணியை திங்கிற சங்கியா இருக்கிறது ஒண்ணுதான். ஏன்னா அவனுக்கு மூளையே இல்லை, உங்களுக்கு மூளை இருந்து பிரயோஜனம் இல்லை. கேட்டா அண்ணா வழி பெரியார் வழி அப்படின்னு ஊரை ஏமாத்தி தெரியாதீங்க. அண்ணா வழி பெரியார் வழியில என்னத்தை திமுக புடுங்குச்சு அப்படின்றத முதல்ல நாம யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ பெரியார் வழி, நீங்க சொல்ற பெரியார் வழியை வச்சுக்கிடுவோமே, பெரியார் சாதியை ஒழிச்சார் வச்சுக்கிடுவோமே. ஒரு உதாரணத்துக்கு திருமாவளவன் அவர்களுக்கு துணை முதல்வர் கொடுத்துற சொல்லுங்க பார்ப்போம். சாதி தான் ஒழிச்சிட்டார்ல, சமத்துவம் படைச்சிட்டார்ல, திமுக தான் ஆட்சியில் இருக்குது, கொடுக்க வேண்டிய துணை முதலமைச்சர் பதவி. முதலமைச்சர் முடிவு பண்ணா கொடுக்கலாம்ல, வலிக்குது இல்லை உங்களுக்கு? கொடுக்க மாட்டார்ல, உங்களுக்கே தெரியுது இல்லை. அப்போ புரிஞ்சுக்கணும், அவர்களுடைய குடும்பத்திற்கு தமிழகம் இரையாகிக்கிட்டு இருக்குது. எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் கை வைக்கிறது. மீடியா இண்டஸ்ட்ரி கை வச்சாச்சு, ரியல் எஸ்டேட்டில் கை வச்சாச்சு, இன்னும் காட்டன் இண்டஸ்ட்ரி, சுகரு, ஃபினான்ஸு, என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கோ அத்தனை டிபார்ட்மெண்ட்ஸ்லையும் கை வச்சு ஆட்டையை போட்டு பாக்கெட்டில் போட்டாச்சு. நீங்கள் போட்ட ஒரே ஒரு தடவை எம்எல்ஏ ஒருத்தரை தவறாக தேர்ந்தெடுத்ததுனால ஒட்டுமொத்த தமிழகமும் யோசிக்கணும். கரும்பு சக்கரை ஏன் காணாமல் போச்சு, எறும்பு தின்று போயிடுச்சு, சாக்கு ஏன் காணாமல் போயிடுச்சு, கரையா அரிச்சு போயிடுச்சு அப்படின்ட்டு விஞ்ஞான பதில்களை சொன்ன குடும்பத்தினருக்கு உங்களுக்கு ஓட்டா? அடுத்த தலைமுறையினரை காப்பாற்ற நினைக்கிற புதிய இளைஞர் சக்திகளுக்கு உங்கள் ஓட்டா? ஓட்டுக்காக தான் தம்பி நீ பேசுனியா அப்படின்னா அப்புறம் எதுக்காக பேசுறது? நீங்கள் உருப்படியான ஒருத்தரை தேர்ந்தெடுத்திருந்தா நாடு நல்லா இருந்திருக்கும். என்ன மாதிரி ஆட்கள் பேச வேண்டிய அவசியம் வந்திருக்காது. பொதுமக்களில் ஒருவரிலிருந்து குரல் கொடுக்குறோம். சரி, எப்படியும் நீங்கள் ஜிபி முத்து வீடியோ தான் பார்க்க போறீங்கன்னா போய் தொலைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஏன்னா தொடர்ந்து வந்து நான் தொல்லை பண்ணுவேன். நீங்கள் மாறித்தான் ஆகணும். ஒரு நாள் என் பேச்சை கேட்டுத்தான் ஆகணும். தமிழ்நாடு முழுமைக்கும் என்னுடைய பேச்சும் குரலும் ஒலிச்சுத்தான் ஆகும். அதை கேட்டுத்தான் ஆகணும். உங்களுக்கு தலையெழுத்து, வேற வழி கிடையாது. நீங்கள் திருந்துற வரைக்கும் உங்களை விட மாட்டேன். எப்போ நீங்கள் திருந்தி சட்டமன்ற உறுப்பினருடைய சம்பளம் இவ்வளோதான் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சியா, தயவு செஞ்சு விட்டுறியா அப்படின்னு சொல்றீங்களோ அப்போ வரைக்கும் உங்களை விட மாட்டேன். ஓயாத அடிக்கும் இந்த அலை. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.